நாங்கள் நினைவு கூறுவது வருடா வருடம் செய்து வருகின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய தலைவருடைய லட்சியம் எங்களுடைய மக்களுடைய சுதந்திரமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதும், அதற்காக உழைக்கின்ற அத்தனை கட்சிகளையும் ஒன்றிணைத்து மக்களுக்காக ஒரு ஒற்றுமையான செயற்பாட்டை செய்வதுமான லட்சியங்களை அவர் கொண்டிருந்தார். இப்பொழுது கூட எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த ஒற்றுமையை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நாங்கள் ஒற்றுமை வாரம் என்று இந்த நாட்களை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஏனென்றால் ஸ்ரீஅண்ணாவுடைய அந்த லட்சியத்திலே ஒன்று இந்த ஒற்றுமையாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை, எங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்கான செயற்பாட்டிலே இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் தென்னிலங்கை சக்தி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக வாழ்ந்த தமிழர்களுடைய வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே எங்களுடைய தேசத்திலே தங்களுடைய மிக மோசமான செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலே ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு இந்த கட்சிகள் எல்லாரும், அரசியலிலே பயணிக்கின்ற தேசிய கட்சிகள் எல்லாரும் ஒரு அணியிலே திரளுகின்ற வாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சியை தமிழீழ விடுதலை இயக்கம் தொடர்ந்து செய்து வருகிறது. அதற்கான செயல்பாட்டிலே பல முயற்சிகளை செய்திருக்கிறது. உதாரணமாக ஐநா கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற போது இங்கே இருக்கின்ற தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அத்தனை பேரும் கையொப்பமிட்டு நாங்கள் அனுப்பியிருந்தோம். அதே போல் இந்திய பிரதமர் அவர்களுக்கும் நாங்கள் ஒற்றுமையாக கையெழுத்தை இட்டு இந்திய பிரதமருக்கும் அனுப்பியிருந்தோம். இப்படி பொதுவான விடயங்களிலே ஒற்றுமையாக செய்வதற்கான முயற்சிகளை தமிழீழ விடுதலை இயக்கம் செய்து வருகிறது. இப்பொழுதும் நாங்கள் குத்துவிளக்கு சின்னத்திலே ஒரு அணியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலைப்பாடும் இந்த ஒற்றுமைக்காக நாங்கள் உழைத்த சந்தர்ப்பங்கள் தான் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே ஸ்ரீயனாவுடைய லட்சியம் இந்த இரண்டை, ஒன்று எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் அரசியல் ரீதியாக தென்னிலங்கை சக்திகள் எங்களுடைய தேசத்திலே இழைக்கப்படுகின்ற அநீதிகளை துப்பாக்கி சத்தம் இல்லாத சூழ்நிலை இல்லையே ஒழிய போர் சூழலுக்குள் தான் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய இந்த மண்ணை காப்பாற்றுகின்ற போதுதான் எங்களுடைய மக்களை நெறிப்படுத்த முடியும். இல்லை என்றால் செறிந்து வாழுகின்ற நிலைமை இல்லாத ஒழிக்கப்படுகின்ற போது தமிழ் தேசம், தமிழ் மக்கள் இந்த வடக்கு கிழக்கிலே பூர்வீகம் அற்றவர்கள் என்று சொல்லுகின்ற வரலாற்றை எழுதுகின்ற நிலையை நாங்கள் தென்னிலங்கை சக்திகளுக்கு விட்டுக் கொடுக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அது நடைபெற்றுவிடும் என்ற அபாயம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தலைவருடைய சிந்தனையிலே தமிழர் விடுதலை இயக்கம் இரண்டு விடயங்களையும் தாங்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஒற்றுமைக்காகவும் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் எங்களுடைய அத்தனை செயல்பாடுகளும் அர்ப்பணிப்புகளும் தமிழீழ விடுதலை இயக்கம் செய்யும் என்பதை இங்கு குறிப்பிட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.